ஒரு கஸ்டமர் ரொம்ப நாளாக எனக்கு ட்ரெடிஷ்னலாக பாரம்பரிய முறைப்படி எனக்கு ஒரு களி மிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட சொன்னேன். நம்ம வீட்டில் நம்ம பாட்டி இருக்காங்க, பழைய பாரம்பரிய முறையில் எப்படிங்க பாட்டி நம்ம களி மிக்ஸ் ரெடி பண்ணலான்னு கேட்டேன். எப்படின்னா, நம்மளுடைய கருப்பு உளுந்தை முளை கட்டி காய வச்சு வறுத்து அரைச்சி அதையே களி மிக்ஸாக ரெடி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி பாட்டி சொன்னாங்க. பாட்டி சொன்ன மெத்தேடை வச்சு நாங்கள் நம்மளுடைய my Naren ஃபுட்ஸில் இன்றைக்கி சூப்பராக ஹெல்த்தியான எல்லாத்துக்குமே பழைய ட்ரெடிஷ்னல் முறையில் கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஒரு களி மிக்ஸை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஹெல்த்தியான களி மிக்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் பேக் போன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுங்க. நீங்கள் சாப்பிட சாப்பிட இந்த களி மிக்ஸை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நீங்கள் அந்த காலத்துக்கு போன மாதிரியும் இருக்குது. உங்களுடைய இந்த காலத்துலேயுமே பழைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை சாப்பிட்ட ஒரு ஃபீலும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ப்ராடக்ட்டை நீங்கள் சாப்பிடணும்னா my Naren ஃபுட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.